இப்போது நம்ம வாழ்க்கையில் பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்போம். ஒருத்தவங்கள்ட்ட பணம் கொடுத்துருப்போம், கடனாக கொடுத்துருப்போம். அந்த பணத்தை திருப்பி கேட்டால் அந்த பணம் வந்து சேராது. மேற்கொண்டு நம்மளுக்கு அவமானங்கள் தான் வந்து சேரும். அப்படி இருக்கும் பொழுது கவலையப்படாதீங்க. வன்னி மரத்துக்கு அடியில் விநாயகர் பெருமானை மனதார வழிபாடு பண்ணுங்க. அந்த வன்னி மரத்தை பதினோரு முறை சுற்றி வாங்க. வன்னி மரத்தை உங்கள் கையால் தொட்டு கும்பிடுங்க. அந்த கையால் தொட்டு கும்பிடுறதா மிகப்பெரிய பரிகாரம். வன்னி மரத்தை தொட்டு நல்லா இறுக்க பிடிச்சி கும்பிடுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கொடுத்து ஏமாந்த பணம் விரைவில் திரும்ப வரும். அப்புறம் நீங்கள் வேலைக்கு போகும் பொழுதும் பாக்கெட்டில் ரெண்டு வன்னி மரத்து இலைகளை போட்டு போங்க. செல்வங்கள் அதிகரிக்கும், பொருளாதார வசதி உயரும். நீங்கள் மிகப்பெரிய செல்வந்தராக மாறிடுவீங்க. எப்படி பணம் எங்களுக்கு கொட்டுமா வானத்திலிருந்து அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. உங்களுடைய உழைப்பு அதிகரிக்கும். நீங்கள் உழைப்பு அதிகரிக்க அதிகரிக்க வருமானங்கள் அதிகரிக்கும். உங்களுக்கு நேர்மையான வழிகளில் பணம் வந்து சேரும். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you. வன்னி மரத்தை மறந்துடாதீங்க. கண்டிப்பாக வன்னி மரத்தை பார்த்து பதினோரு முறை சுற்றி வாங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். Thank you.